அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் விராலிமலை முருகன் திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற கந்த சஷ்டி திருவிழா சூரசம்ஹார நிகழ்வு குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விராலிமலை முருகன் திருக்கோயில் 207 படிகள் கொண்ட திருத்தலமாகும். இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் 6 முகங்களோட வள்ளி தெய்வானை சமேதரராக மயில் மேல அமர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வர்றாரு. 2025ஆம் ஆண்டிற்கான கந்தசஷ்டி திருவிழா அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமையன்று காலை 12 மணிக்கு கொடியேற்றும் நிகழ்வோட ஆரம்பமாக உள்ளது. அதனைத் தொடர்ந்து தினமும் பல்வேறு வாகனங்கள்ல சுவாமி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க இருக்காரு. அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமையன்று கஜமுகாசுரனுடன் போரும், அக்டோபர் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று சிங்கமுகாசுரனுடன் போரும், அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமையன்று காலை பானுகோபனுடன் போரும், மாலை 6 மணிக்கு மேல சூரனோட சூரசம்ஹாரம் நிகழ்வும் நடைபெற உள்ளது. சூரனை வதம் செய்த பிறகு முருகப்பெருமான் தங்க கேடயத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருக்காரு. அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண நிகழ்வு நடைபெற இருக்கு. அக்டோபர் 29ஆம் தேதியன்று திருக்கல்யாண ஊர்வலமும், அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமையன்று ஏகாந்த சேவையோட கந்தசஷ்டி திருவிழா இனிதே நிறைவு பெற இருக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். viralimalai murugan திருக்கோயில் எந்த நேரத்தில் நடை திறக்கப்படுதுங்கிற தகவலையும் நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறலாம். இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.